ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற second hand products பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறையா வீடியோஸில் நிறைய இடங்கள் வந்து சஜஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் திருப்பூரில் உங்களுக்கு ஒரு இடம் வந்து சஜஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் திருப்பூராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான எக்கச்சக்கமான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி அனைத்துமே இருக்குது. இங்கே இல்லாததுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. கிச்சனுக்கு வேணுமா கிச்சனுக்கு இருக்குது, பிஸ்னஸ்க்கு வேணுமா பிஸ்னஸ்க்கு இருக்குது, ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா ஹோட்டலுக்கு இருக்குது, ஷவர்மா கடை போடுறீங்களா ஷவர்மா கடைக்கு இருக்குது, ஒரு டீ ஸ்டால் போடுறீங்களா டீ ஸ்டால் கடைக்கு தேவையானது இருக்குது, ஒரு பேக் பண்ணுறீங்களா பேக்கரிக்கு இருக்குது. இவ்வளதும் நிறைய எல்லாமே ஒரே கடையில் ஃபர்னிச்சர் முதற்கொண்டு ஹவுஸ் ஹோல்டு கிச்சனு அனைத்துமே எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே நாங்கள் என்ன வாங்குறதுக்காக போயிருந்தோம் அப்படின்னா, எங்களுக்காக ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் வாங்குறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா ஓனர் இல்லை, அதனால சரியான ரேட் கிடைக்காதனால நாங்கள் திரும்ப ரிட்டன் வந்துட்டோம். இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா dressing table, counter, tray, sewing machine, step table, coffee table, side table, dining table, office chair, அப்புறம் பாத்திரம், அப்புறம் shawarma stand, fridge, vessel washing, wash basin. இங்கே இல்லாத பொருள்னு எதுவுமே சொல்ல முடியலை. ஏன்னா ஒரு பாதாம் பால் காய்ச்சறதுக்கு கூட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் கூட இங்கே செகண்ட்ஸில் ப்ராடக்ட் இருக்குது. பேக்கிங் பண்ணுறதுக்கு தேவைன்னா பேக்கிங் பண்ணுறதுக்கு இருக்குது. ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் வேணுமா கம்ப்யூட்டர் டேபிள் இருக்குது. ஒரு பீரோல் வாங்க போகிறீங்களா பீரோல் கூட அங்கே இருக்குது. அப்புறம் வந்து பூஜா ஹிந்துஸ்லாம் பூஜை பண்ணுவாங்கல்ல அந்த டேபிள் இருக்குது. இங்கே ஸ்மாலாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, சின்னதாக ஒரு கேக் கடை போட போகிறீங்க, அதுக்கு தேவையான டேபிள். இது டேபிள் மட்டும் கிடையாது, இந்த கண்ணாடி கிளாஸ் வெளியே எல்லாம் கிளியரன்ஸாக தெரிகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் இருக்குது. வீல் சேரு, ஆஃபீஸ் சேரு, கட்டில், மெத்தை, சோஃபா, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஹோட்டல் வைக்க போகிறீங்கன்னா ஹோட்டலுக்கு தேவையான பெரிய பாத்திரத்துலேருந்து சின்ன பாத்திரத்துலேருந்து, ஏன் அங்கே நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்காக வைப்பீங்கள்ல பிளேட்டு, பவுலு, அதுக்கான டைனிங் டேபிளு, டைனிங் டேபிளுக்கு வைக்கக்கூடிய அந்த பின்னாடி உட்கார்றதுக்காக வைக்கக்கூடிய அந்த டேபிளு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே A to Z எல்லாமே இங்கே இருக்குது. அதுவும் இல்லாமல் ஜவுளி கடைக்கு தேவையான டால்ஸு, அந்த பொம்மைக்கு ஷோகேஸ் பண்ணுவாங்கள்ல அது, அந்த ஜவுளி கடையில் வைக்கக்கூடிய அந்த துணியை எடுத்து காட்டக்கூடிய அந்த டேபிள்ஸு, கேபினட்டு, டெஸ்க்கு எல்லாமே இங்கே இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ வந்து எடுத்துக்கலாம். பாத்திரத்துக்குன்னு ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க, இந்த டேபிள்ஸ்க்குன்னு தனி ஒரு செக்ஷன் வச்சுருக்குறாங்க, பீரோலுக்குன்னு ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களே ஓனாக ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணணும், ஒரு டேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான இந்த மாதிரி கம்பி மெட்டீரியல்ஸு அதுவுமே இங்கே பழசுலாம் இருக்குது. அதை வச்சு கூட நீங்கள் புதுசாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன டேபிள் கூட இப்போது காஃபி டேபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டேபிளு, இந்த மாதிரி ஷவர்மா ஸ்டாண்டு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நான் இதில் சொன்னது கொஞ்சம் தான், உங்களுக்கு தேவையானது இதில் நிறையாவே இருக்கும். ஃபுட் கோர்ட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணுறது கூட இங்கே எல்லாமே நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே கம்மி தான். எனக்கு டைம் கிடைக்கல வீடியோ எடுக்கிறதுக்காக, அதனால் கம்மியாக தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். ஆனால் இங்கே இல்லாதன்னு எதுவுமே இல்லை. புதுசாகவும் இவங்க ரெடி பண்ணுறாங்க, ஆல்ரெடி இருக்கிற செகண்ட்ஸ்லேயும் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மொதற்கொண்டு இருக்குது இங்கே. ஃப்ரிட்ஜிலேருந்து வாஷிங் மிஷினு, அப்புறம் கேஸு, பர்னரு, ஸ்டவ்வு எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே இல்லாதுன்னு எதுவுமே கிடையாது. ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நாங்கள் போன டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் இல்லை. ஓனர் இல்லாதனால அவங்க எக்ஸ்ட்ரா விலை சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால சரி ஓகே நாங்கள் இன்னொரு டைம் வர்றோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் இங்கே போகிறீங்க அப்படின்னா போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போனோடனேயுமே ப்ராடக்ட்ஸ் போய் பாருங்கள். பார்த்துட்டு விலை என்னன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் போன உடனே ஓனர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா ஓனர் இருக்கும்போது ஒரு விலை சொல்கிறாங்க, ஓனர் போனதுக்கப்புறம் ஒரு விலை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நாங்கள் போன டைமில் ஓனர் கிடையவே கிடையாது. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் மட்டும்தான் ஒரு 2 பேர் இருந்தாங்க. ஒரு வயசானவர், இன்னொருத்தர் மட்டும்தான் இருந்தார். அதனால எங்களால் சரியான ஒரு விலையை எங்களுக்கு அவங்க கொடுக்க முடியலை. அதனால எங்களுக்கு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே தேவையான இந்த அமுல் ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜு கூட இங்கே இருக்குது. ஒரு பேக்கரி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இருக்குது. ஒரு தள்ளுவண்டி கடை போடுறீங்களா அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் கூட இங்கே இருக்குது. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கேபினெட் மாதிரி வாங்கி ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு கடை கூட அந்த மாதிரி போட்டுக்கலாம். இங்கே கிடைக்கிறது எல்லாமே பழைய பொருட்கள் தான். பழைய பொருட்களை வச்சு நீங்கள் ஒரு நீங்களாகவே ஓனாகவே ஒரு ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் டேங்க்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, மாடிக்கு மேலே, அந்த டேங்கு கூட இங்கே செகண்ட்ஸில் கிடைக்குது. நம்ம ஒரிஜினலாக வாங்கும்போது ஒரு 2-3 தௌசண்ட் வந்து எக்ஸ்ட்ரா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே நம்ம பழைய பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் பிளேட்லாம் சர்வ் பண்ணுவாங்கள்ல, பவுலு, அதெல்லாம் நிறையாவே அடுக்கி வச்சுருந்தாங்க. பியூர் ஒயிட்டில் வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி எல்லோரும் அங்கே வந்து ஹோட்டலுக்கு இருக்கவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க தான். இருந்தாலும் அதை பார்க்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சு. அதனால அது பிளேட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தேன். ஆனால் பிளேட்டோட ப்ரைஸுமே அவங்க ஆள் இல்லாதனால அதிகமாக தான் சொன்னாங்க. ஒரு பிளேட்டோட ப்ரைஸு 50 ருபீஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. குவார்ட்ரு பிளேட்டு தான். அதனால நான் பிளேட்டும் வேணான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ரை பண்ண வேணாம். மோஸ்ட்லி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஒரு பொருள் நம்ம ஒரு 4000 ரூபா பொருள் உண்மையாகவே அது ஒரிஜினல் ப்ரைஸ் 4000 ரூபா இருக்குன்னா இங்கே வந்து 3500 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம புதுசே வாங்கிட்டு போயிடலாம் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா டேமேஜ் ஐட்டமும் அங்கே இருக்குது. நம்ம இஷ்டம்தான் பார்த்து வாங்குறது வாங்காதது அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரிஜினல் ப்ரைஸ் என்னங்கிறதையும் கேட்டுக்கோங்க. வெளியில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே என்ன விலையில கிடைக்கிது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு போங்க. இது வந்து திருப்பூரில் ஜம் ஜம் second hand product அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விசாரித்தாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷன் வேணால் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஒன்று, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரிஜினல் ப்ரைஸை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.